அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். மனித பண்பாட்டு வளர்ச்சியிலே மனிதன் கலாச்சாரத்தோடு கூடி பின்னி பிணைந்திருக்கும் நிலையில் அதன் வெளிப்பாடுகளாக கருதப்படும் கூறுகளிலே பண்டிகைகளும் திருவிழாக்களும் மிக முக்கிய ஒரு இடத்தை பெறுகின்றன. தன்னுடைய வாழ்க்கையில் அன்றாடம் தான் சந்திக்கக்கூடிய பல்வேறு இடர்பாடுகளிலும் மனம் நைந்து போயிருக்கக்கூடிய நிலையில் அவ்வப்போது வரக்கூடிய பண்டிகை தினங்கள் ஒருவித கொண்டாட்டத்தை, புத்துணர்ச்சியை மனிதனுக்கு உள்ளே ஏற்படுத்தி அதன் மூலமாய் தன்னை சார்ந்திருப்பவர்கள், தான் சார்ந்திருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்கும் தன்னுடைய உறவின் முறையிலே ஏதோ ஒரு விதத்தில் அதை புதுப்பித்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாகவும், இறை வழிபாடுகள் பண்டிகைகளின் முக்கிய அங்கமாக இருப்பதாலே கடந்தவையெல்லாம் கடந்ததாயிருக்கட்டும், இனி வரவிருப்பது இறைவனருளால் நன்மையை நோக்கி பிரயாணப்படட்டும் என்ற ஆசையோடு புத்துணர்வோடு புதிதாய் ஒரு தொடக்கத்திற்கான வாய்ப்பை தரும் விதமாகவும் பண்டிகை தினங்கள் இருந்து வருகின்றன. அந்த விதத்தில் பாரத தேசத்தின் பல பகுதிகளிலும் பல்வேறு முக்கிய காலங்களிலே அவரவர்கள் நிலையில் பண்டிகைகளை, திருவிழாக்களை மிகவும் விமர்சையாக செய்து வரும் விதமாகத்தான் நம் கலாச்சாரம் அமைத்து கொடுத்திருக்கிறது. அந்த விதத்தில் ஒரு மாநிலத்தின் பண்டிகை போலே கொண்டாடப்படுவதும் மிக பிரம்மாண்டமான முறையிலே ஒவ்வொருவரும் அந்த கலாச்சார பின்புலத்திலிருந்து வரக்கூடியவர்கள் ஒவ்வொருவரும் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையாகத்தான் திருவோணத் திருவிழா என்று அழைக்கப்படும் ஓணம் திருநாள் பார்க்கப்படுகிறது. பண்டைய சங்க இலக்கியங்களிலேயே மதுரை முதலிய தொன்மையான நகரங்களில் ஓண விழா கொண்டாடப்பட்டது குறித்து குறிப்புகள் நிறைய கிடைக்கின்றன. மதுரை காஞ்சி என்ற சங்க இலக்கிய நூல் மதுரை நகரத்தின் வரலாற்று சிறப்பையும் அப்போது வழங்கி வந்த சமூக சமுதாய அமைப்பையும் பேசும்போது ஓணத் திருவிழா அங்கே விமர்சையாக கொண்டாடப்பட்டதை பற்றியும் மக்கள் திருமாலுக்கு சிறப்பான வழிபாடுகளை முன்னெடுத்ததாகவும் கோயில்களிலே மக்கள் கூடி புத்தாடை உடுத்தி இனிப்பு பரிமாறிக்கொண்டு மகிழ்ந்திருந்த செய்திகளையும் நமக்கு வழங்குகிறது. அதன் பிறகு 9ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த நம்மாழ்வார் திருவோண நட்சத்திரத்தின் முக்கியத்துவத்தை திருமால் வழிபாட்டோடு இருக்கும் அமைப்பிலே நமக்கு சொல்லிச் சென்றிருக்கிறார். அதே காலகட்டத்தில் வாழ்ந்த பெரியாழ்வாரும் கூட திருவோண திருவிழா என்று இந்த விழா பண்டிகையாக கொண்டாடப்பட்டதை பாடல் குறிப்புகளாலே வழங்குகிறார். ஆயினும் தமிழகத்தில் இந்த மரபு பிற்காலத்தில் மறந்துபட்டு போய் இன்றைய காலச்சூழலிலே மிகவும் பிரபலமாக கேரள தேசத்தில் மலையாள மொழி பேசுபவர்களிடையே எந்தவிதமான வேறுபாடும் இல்லாமல் எல்லா தரப்பு மக்களும் கொண்டாடக்கூடிய மிக முக்கியமான ஒரு பண்டிகையாக அமைந்திருக்க பார்க்கிறோம். இந்த பண்டிகைக்கு பின்புறத்திலே இருக்கக்கூடிய புராண நிகழ்ச்சி என்ன?
திருமால் பல்வேறு அவதாரங்களையும் எடுத்தார். திருமால் காக்கும் கடவுளாக அறியப்படுவதால் சிவபெருமான் அவரை உயிர்களுக்கு ஆபத்து நேரிடும் போது காப்பாற்ற வேண்டிய பொறுப்பிலே அமைத்திருப்பதாலே பல நிலைகளிலும் தன்னிடம் பயம் கொண்டு வந்தவர்களுக்கெல்லாம் அபயம் வழங்கிய சிறப்பை தசாவதார புராணங்களின் மூலமாய் அறிந்து கொள்கிறோம். அதிலே ஐந்தாவது அவதாரமாகச் சொல்லப்படுவதுதான் வாமன அவதாரம். இந்திரனுடைய பகைவர்களாக அறியப்படும், தேவர்களுக்கே பகைவர்களாக அறியப்படும் அசுரர்களுக்குள்ளே மகாபலி சக்கரவர்த்தி என்று பெரும் சக்கரவர்த்தியாக உயர்ந்த ஒரு அசுரன் இருந்தானாம். இவன் ஹிரண்யகசிபு என்று அழைக்கப்பட்ட அசுரனினுடைய வழியிலே வந்தவன். ஹிரண்யகசிபுவைத்தான் திருமால் நரசிங்கமாக வந்து கொன்றார். அந்த ஹிரண்யகசிபுவின் மகன்தான் பிரகலாதன். இவன் பெரும் திருமால் பக்தனாக அறியப்பட்டாலும் அவனுடைய பெயரன் மகாபலி அசுரகுணத்தோடேயே வளர்ந்தான். அந்த மகாபலிதான் பல்வேறு யாகங்களையும் செய்ய முன்வந்தான். பல பல யாகங்களெல்லாம் செய்து முடித்தால் அந்த யாகத்தின் பயனாக இந்திர பதவி அந்த யாகத்தை செய்தவருக்கு சென்றுவிடும். இதனால் பயந்த இந்திரன் அவன் செய்யக்கூடிய யாகம் தொடர்ந்து நடந்து கொண்டே வந்தால் தன்னுடைய பதவி பறிபோய்விடும். அசுரர்கள் இந்திரலோகத்தை கைப்பற்றிவிட்டால் உலகெங்கிலும் அசுரர்களுடைய ஆட்சி தொடங்கிவிடும். அதிலே உண்மை, அறம் முதலியவைகளெல்லாம் பட்டுப்போய்விடும். அதனால் திருமாலே, நீ என்னை காத்துத் தர வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டான். இந்திரன் உற்ற துயரையும் அசுரர்கள் வென்றுவிட்டால் உலகம் அழிந்துபட்டு போகும் என்பதாலேயும் திருமால் இந்திரனுக்கு உதவ வேண்டி, புரந்தரனுக்கு உதவ வேண்டி தான் உபேந்திரன் என்ற வடிவிலே வாமன மூர்த்தியாக புறப்பட்டு வந்தான். திருமால் அவதாரம் எடுக்க வேண்டுமென்றால் தான் அப்படியே தோன்றிவிட முடியாது. அதனால் ஒரு தாய் தந்தையரனுடைய கர்ப்பத்தை நாடி அந்த பெண்ணினுடைய வயிற்றிலே சில காலம் தங்கி தான் பூரண கர்ப்பம் முடிந்து அந்த பெண்ணின் வயிற்றின் வழியே வெளிப்பட்டு அதனால் வினை கணக்குகளால் உழலக்கூடியவன். அந்த நிலையிலேயே ரிஷிபத்னி ஒருத்தியினுடைய வயிற்றை தனக்கான பிறப்பிடமாய்க் கொண்டு அவள் கர்ப்பத்திலே உதித்து அந்தந்த காலத்தில் செய்யப்பட வேண்டிய கர்மாக்கள் எல்லாம் திருமாலுக்கும் செய்யப்பட்டன. அந்த விதத்தில் உபநயனம் முதலிய கர்மாக்கள் எல்லாம் முடிந்த பிறகு அந்தணனாக தான் பலியேற்க புறப்பட்டான் திருமால். வாமனனாக மிக குள்ள வடிவினனாக சிறு குழந்தை போலே 3 அடி உயரத்திலே ஒரு குழந்தை வடிவத்திலே வந்தானாம். கௌபீனம் தரித்து கொண்டு பூநூல் மார்பிலே தவழ கையிலே ஒரு குடையும் கமண்டலமும் தர்பைப்புல் கட்டும் எடுத்துக்கொண்டு மகாபலி யாகம் செய்து கொண்டிருந்த யாகச்சாலைக்கு வந்தான் திருமால். வந்த அந்த அந்தணச் சிறுவனை பார்த்த மகாபலி யாகத்தின் ஒரு அங்கமான தானங்களை செய்ய வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்து வந்தவரை அழைத்து உபசரித்து, உமக்கு வேண்டியவை என்ன, அதையெல்லாம் கேளுங்கள், எல்லாவற்றையும் தானமாய் தர காத்திருக்கிறேன் என்று கூறினானாம். அப்போது திருமால்தான் வந்திருப்பவன் என்று அறியாத நிலையில் எது கேட்டாலும் தருவதாய் சத்தியம் செய்து கொடுத்த மகாபலியினிடம் குள்ள உருவினனாக வந்த வாமனன் கேட்டுக்கொண்டது தன்னுடைய பாதங்களால் அளந்து 3 அடி நிலத்தை தனக்கு தானம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான்.
வந்தவன் 3 அடி உயரத்திலே குள்ள வடிவினனாக இருப்பதை பார்த்த மகாபலி, 3 அடியால் அதுவும் இவனுடைய காலடியால் அளந்தால் அது என்ன பிரமாதம், என்ன வேண்டுமோ தருகிறேன் என்று சொன்ன பிறகும் வெறும் 3 அடி நிலம்தானா கேட்பது என்று நொந்து கொண்டான். வாமனன் வந்திருப்பவன் திருமால்தான் என்பது அறியாமல் மகாபலி செய்த பிழை இதுதான். வந்த வாமனனோ, என்னுடைய காலடியால் நான் 3 அடி அளந்து கொள்ளுகிறேன், அதுவே போதுமானது என்று கூற மகாபலியும் பெருமிதத்தோடு தன் கையிலிருந்த கமண்டலத்தாலே மகாபலியினுடைய தானமாக வழங்கும் அந்த காட்சிக்கு தண்ணீரை கமண்டலத்திலிருந்து சிந்தி வாமனன் கையிலே பெறுவதற்கான கட்டத்தை ஏற்படுத்தினான். அந்த நிலையில் அசுர குருவாய் மகாபலிக்கு குருவாயிருக்கும் சுக்கிராச்சாரியார் வந்திருப்பவர் யார் என்பதை ஒருவாறு யூகித்து அறிந்து கொண்டு, இந்த தானம் நடந்துவிட்டால் மகாபலியினுடைய வாழ்க்கையே முடிந்து போகும் என்று பயந்து அந்த தண்ணீர் பாத்திரத்தின் துளையிலே வண்டு வடிவம் எடுத்து கொண்டு போய் அடைத்து தண்ணீர் விழமுடியாதபடிக்கு செய்தாராம். அப்போது இந்த சூட்சுமத்தை அறிந்து கொண்ட வாமனன் தன் கையிலிருந்த தர்பைக்கட்டிலிருந்து ஒரு தர்பை பில்லை பிடித்து அந்த துளையிருந்த பகுதியிலே குச்சியை கொண்டு தான் பொத்தி அந்த இடத்தில் ஏற்பட்ட அடைப்பை நீக்குவதாய் செய்ய அந்த தர்பைப்பில் உள்ளே வண்டு வடிவிலே அமர்ந்திருந்த சுக்கிராச்சாரியாரினுடைய ஒரு கண் பார்வையை கொய்தது என்று அறிகிறோம். அதனால்தான் அசுரகுருவான சுக்கிராச்சாரியாருக்கு ஒற்றைக்கண் பார்வை என்று வரலாறு சொல்லுகிறது. இப்படி மகாபலி தன்னுடைய கரத்தினால் தீர்த்த பாத்திரம் கொண்டு வாமனன் கையிலே அந்த தானத்திற்கு குறியீடாய் தீர்த்தத்தை வழங்கித் தர, எங்கே உனக்கான 3 அடி நிலம், அதை அளந்து கொள் என்று சொல்ல மகாபலி எதிர்பாராத விதமாய் விண்ணை முட்டும் வடிவிற்கு அந்த 3 வயது இளம் கன்று வளர்ந்து கொண்டே போனதாம். பிரம்மாண்டமாய் வளர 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 மகாபலி அதன் நிழலிலே அமிழ்ந்துவிட்டு போனான். முதல் அடியை ஆகாசத்தையெல்லாம் கிழித்து வளர்த்திருந்த அந்த வடிவம் பூமியிலே வைத்தளந்து எல்லா புவனங்களையும் அளந்து கொண்டதாம். இரண்டாவது அடிக்காக தன்னுடைய அடுத்த திருவடியை தூக்கி உயர்த்தி கொண்டே போய் வானம் முட்டிலும் அளந்து விட்டது. இனி அளப்பதற்கு இடமே இல்லாத போது மூன்றாவது அடியை எங்கே நான் அளக்க முடியும் என்று கூறி கேட்டுக்கொள்ள, அப்போதுதான் தன் நிலை வந்தவனாய் மகாபலி சக்கரவர்த்தி, ஆணவத்தால் நொந்தேன், வந்தவனுடைய நிலையறியாமல் என்னுடைய அகங்காரத்தால் கெட்டேன், அதனால் எனக்கு தண்டனை தரும் விதமாக மூன்றாவது அடியை என் தலையிலேயே வைத்து அளந்து கொள்ளுங்கள் என்று தன் நிலையை குறுக்கிக் கொண்டு தான் கைகூப்பி வாய்ப்பொத்தி திருமாலின் அடியிலே போய் அமர்ந்து கொண்டானாம். வந்த வாமனன் மூன்றாவது அடியை மகாபலியின் தலையிலே வைத்து அழுத்தி அவனை பாதாள லோகத்திற்குள் சென்று அடைந்திருக்கும்படியாய் செய்துவிட்டான். அப்போது மகாபலி தான் மிகவும் அன்போடு ஆதரித்து வந்த தம் தேசத்தையும் தேச மக்களையும் ஆண்டிற்கு ஒருமுறை தான் வந்து காணும்படியாய் திருமால் அருளிச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன்படி சிங்கமாசம் என்று மலையாள மொழியிலே அழைக்கப்படும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய திருவோண நன்னாளிலே தன் தேச மக்களை சென்று பார்ப்பதற்கான அனுமதியை பெற்றானாம்.
இப்படி தேசத்தை அசுரர்களுடைய சம்பந்தத்திலிருந்து காத்து கொடுத்தான் திருமால். அதனால் அந்த திருவோணத் திருநாளிலே சிங்கமாசமாகிற ஆவணி மாதத்தில் வரும் ஓண நன்னட்சத்திரத்தில் மகாபலியினுடைய வருகையும் அதைவிட முக்கியமாய் தங்களையெல்லாம் காத்தவனான வாமனனுடைய வருகையையும் மக்கள் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடத் தொடங்கினார்கள். மலையாள தேசத்தில் இந்த கொண்டாட்டங்கள் 11, 12ஆம் நூற்றாண்டிலிருந்தே விமர்சையாக நடந்து வந்ததற்கு திருக்காட்கரா, திருவல்லவாழ் முதலிய தொன்மையான திருமால் திருத்தலங்களிலே கல்வெட்டுச் சான்றுகள் கிடைக்கின்றன. 3 நாள் விழா, 5 நாள் விழா என்று தொடங்கி 10 நாள் விழாவாய் வளர்ந்திருக்கக்கூடிய திருவோணத் திருவிழா அத்த நட்சத்திரத்திலிருந்து தொடங்கி ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுஷம் என்று 10வது நாளாக திருவோணம் வரையில் சென்று நட்சத்திர மண்டலத்தில் 22வது நட்சத்திரமாகிற திருவோணத் திருநாளிலே கொண்டு போய் முடிப்பார்கள். தங்கள் இல்லம் நோக்கி வரும் வாமனனை வரவேற்பதற்கு பூக்களால் கோலமிடுவார்கள். அத்தப்பூக்கோலம் என்று சொல்லி முதல் நாள் அத்த நாளிலே சிறிய அளவிலே தொடங்கக்கூடிய பூக்கோலம் இடும் மரபு ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே போய் நிறைவான ஓணத் திருநாளன்று மிக பிரம்மாண்டமாய் பூக்களால் இடப்பட்ட கோலம் ஒவ்வொரு வீட்டு வாசலையும் அலங்கரிப்பதை பார்க்கிறோம். பல்வேறு நிறங்களால் இப்போது செய்து வந்தாலும் தசபுஷ்பம் என்று 10 பூக்களால் தான் பாரம்பரியமாக இந்த பூக்கோலங்கள் இடப்பட்டு வந்தன. கோலத்திற்கு நடுவே களிமண்ணால் வாமனமூர்த்தியினுடைய வடிவம் போலேயும் மகாபலியின் வடிவம் போலேயும் செய்து வைத்து வீட்டிற்குள்ளே அவர்களை அழைக்கக்கூடிய மரபில் இந்த பூக்கோலங்கள் இடப்படுகின்றன. அத்தக்கோலம், ஓணத்திருக்கோலம் என்றெல்லாம் சிறப்பு பெயரால் அழைக்கப்படும் பூக்கோலம் இடுவதும் புத்தாடை அணிவதும் மிக பிரம்மாண்டமாய் விருந்து சமைத்து குடும்பத்தின் எல்லா உறுப்பினர்களும் சேர்ந்து ஒன்றாக உண்பதும் ஓணத் திருநாளில் முக்கிய அம்சமாக இருக்கிறது. ஓண சத்யா என்றழைக்கப்படும் அந்த விருந்திலே பல பல இனிப்புகளும் பாயசங்களும் நிறைய நிறைவான ஒரு விருந்தாய் எல்லோரும் உண்டு முடித்து குடும்பத்தோடு அமர்ந்து பேசிக் கழித்து மனதிலே இருக்கக்கூடிய மதமாச்சரியங்களையெல்லாம் மறந்து ஒருவரோடு ஒருவர் மன்னித்து கொண்ட குணத்தோடு இன்பமே சூழ வாழ வேண்டும் என்பதற்கான வாய்ப்பாக இந்த நாளை கருதுகிறார்கள். இதே நாளில் சமுதாய அளவிலே ஒற்றுமை ஏற்படுத்துவதற்கு பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்தப்படுகின்றன. ஆயினும் கேரள தேசத்தில் கொச்சின் நகரிலே அமைந்திருக்கக்கூடிய திருக்காட்கரை என்ற திருமால் திருத்தலம்தான் ஓணத் திருவிழாவிற்கான தலைநகரமாக பார்க்கப்படுகிறது. திருமால் தன் அடியை வைத்து அளந்த இடம், அதனால் அங்கே வாமனமூர்த்தியாக அவர் காட்சி தருவதாய் கருதப்பட்டு அந்த திருக்கோயிலில்தான் மிக பிரம்மாண்டமான நிலையிலே விருந்து வைபவங்களும் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடுகளும் நடந்து வர பார்க்கிறோம்.
வாமனனாக வந்து திருவிக்கிரமனாக உலகையே அளந்து கொண்டு அதன் மூலமாய் அசுரர்களிடமிருந்து இந்த உலகை திருமால் காத்ததற்கு நன்றி கூறும் விதமாக இயற்கை எழில் கொஞ்சும் மலையாள தேசத்தில் பூக்கள் பூத்துக் குலுங்கும் காலத்திலே பூக்கோலமிட்டு வாமனனை வரவேற்று மகிழ்ச்சியான ஒரு நாளாக அந்த நாளை கழிக்கிறார்கள். அன்றைய தினத்தில் பாடல் பாடியும் ஆடலாடியும் செய்யக்கூடிய பழமையான ஓணம் களி, புலிக்களி முதலிய ஆடல் மரபுகளும் பேணி பாதுகாக்கப்படுகிறது. வல்லம் களி என்ற பெயரிலே கேரளாவின் சில பகுதிகளில் அன்றைய தினம் படகு போட்டிகள் இளைஞர்களுக்கு நடுவே வைக்கப்பட்டு அதன் மூலமாய் மக்களிடையே பாரம்பரியமான விளையாட்டு மரபுகளெல்லாம் பாதுகாக்கப்படுவதற்கு வாய்ப்பும் வழங்கப்படுகிறது. இப்படி வரலாற்று சிறப்புமிக்க விழாவாக நடந்து வரும் ஓண விழாவை மதங்களை கடந்தும் கூட கேரளத்திலே கொண்டாடும் அளவிற்கு இரண்டரக் கலந்து பிரிக்க முடியாத ஒரு சிறப்பாய் வாமனனின் வருகை மாறிப்போயுள்ளது. இந்த நிலையில் எல்லா மதத்தவர்களும் ஒன்று கூடுவதற்கான ஒரு வாய்ப்பாக கேரள தேசத்தில் இந்த விழா அந்த மாநில விழாவாகவே மாறிப்போய் உலக அளவிய அளவில் கேரளாவின் அடையாளங்களில் ஒன்றாய் ஓண விழா மாறியுள்ளது. மிகவும் தொன்மையான விழா மரபுகளில் ஒன்றாய் விளங்கும் ஆவணி மாத திருவோண திருவிழா குறித்தும் அதன் வரலாற்று புராண தொடர்புகள் குறித்தும் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.